அவதான் டெபாசிட்டர்ல கட்டுனது சொல்றேன் இன்றைக்கும் சொல்லுகிறேன் அந்த அறுபத்தைந்து போராட்ட நகரத்துல உங்களுடைய தலைவர் எங்கே இருந்தா இங்க அன்பழகன் பிரச்சனை சொன்னதற்காக நான் சொல்றேன் நமக்கு தான் உரிமை அந்த ரைட்ஸ் நமக்கு மட்டும்தான் இருக்கும் என்பதுக்கு காரணம் நம்ம மட்டும் தான் போராடணும் இந்த போராட்டம் நடக்கிற போது இந்த அரெஸ்ட் பண்றாங்கன்ட்டு கோவாக்கு ஷூட்டிங் போறாங்க அங்க தமிழ்நாட்டுக்கே சனி முடிச்சது ஆயிரத்தில் ஒருவன் என்ற படம் அங்க போய் தயாரிச்சாச்சு ஏனத்தாழ மூணு மாசம் எம் ஜி பக்கமே வரல அந்த படத்தினுடைய கதாநாயகி ஜெயலலிதா அது இனிமேல் நான் உள்ள போவது இல்ல ஆனால் அந்த ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் இந்த இந்தியாவுக்கு போராட்ட நேரத்தில் அங்கே போய் எம் ஜி ஜெயலலிதாவும் இணைந்து நடத்திய படம் முன்னூறு நாட்கள் கோவாவிலே விலை படம் எடுக்கப்பட்டது அதுக்கு பிறகு நடந்தது ரெண்டு பேருமே தமிழ்நாட்டை ஆனிட்டாங்க நம்ம கூட சூர்யா சொன்னார் தமிழன் ரொம்ப சொரணம் உள்ளவனும் கூட சில நேரங்களில் சுரணம் கெட்டவனாகவும் இருப்பான் இது போன்ற காரியங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் நடந்தது ஏன் என்று சொன்னால் வரலாறை புரிந்து கொள்ள வேண்டும்

முதலமைச்சர் அவனும் ஆசைப்பட்டாங்க நேற்று ஆங்கில கட்சி ஆரம்பிச்சவர்கள் முதலமைச்சர் அவனும் ஆசைப்படுறான் ஆனா இந்த சமுதாயத்துக்கே தலைவராக இருந்த பெரியார் ஒரு கவுன்சிலர்